Ravi Mohan luxury bungalow 10 மாசமா பேங்கை ஏமாத்திருக்காரு Ravi Mohan. என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தமிழ் சினிமால முன்னணி நடிகர்கள்ல ஒருவரா இருக்கக்கூடிய Ravi Mohan இப்ப கராத்தே பாபு, ஜெனி, பராசக்தி, தனி ஒருவன் 2 படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமால முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தர் தான் Ravi Mohan. இப்போ இவரு கராத்தே பாபு, ஜெனி, பராசக்தி, தனி ஒருவன் 2ன்னு படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் வங்கி கணக்குல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவருடைய சொந்த பங்களாவை ஜப்தி செய்ய போறதா நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க. அந்த நோட்டீஸை பார்த்துட்டு இல்ல நான் இதை வாங்க மாட்டேன், பேங்க்ல டைரக்டா போய் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சமீப காலமா Ravi Mohan தொடர்பான தனிப்பட்ட வாழ்க்கை செய்தி தனிப்பட்ட மாதிரி நிறைய பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கு. சினிமா பிரபலமா இருக்க இவரு நிறைய சர்ச்சைகள்ல மாட்டியிருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா Ravi Mohan, ஆர்த்தி அவங்க 2 பேருடைய டிவோர்ஸ், கெனிஷாவை அவர் காதலிக்கிற மாதிரி வரக்கூடிய விஷயங்கள்லாம் வதந்தியா இருக்கு. இதுக்கிடையில Ravi Mohan ஒரு புதிய படத்துக்கு நடிக்கிறதுக்கு அட்வான்ஸ் தொகையை 6 கோடி வாங்கியிருக்காரு. ஆனா அந்த படத்துல நடிக்காமலும் அந்த படத்தோட கால் ஷீட் கொடுக்காமலும் ஏமாற்றி வந்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் அந்த நிறுவனம் இந்த சம்பவத்தை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போயிருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய போறதாவும் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. மொத்தமா அவருடைய வாழ்க்கை சூனியம் பிடிச்ச மாதிரி தான் மாட்டிக்கிட்டு இருக்கு. இது தொடர்பா தயாரிப்பு நிறுவனத்திலையும் அவர் நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. எங்க கிட்ட பணத்தை வட்டியோட சேர்த்து திரும்ப பெறது மட்டும் இல்லாம இத Ravi Mohan சொத்துக்களை முடக்க மனு தாக்கல் செய்ய தயாரிப்பு நிறுவனத்துக்கு கோர்ட் உத்தரவிட்டிருக்குன்னு தெரிய வருது. இதுல தனிப்பட்ட வகையில பாத்தீங்கன்னா Ravi Mohan தன்னுடைய மனைவி மகன்களோட வாழ்றதுக்கு சென்னை ECRல சொகுசு பங்களா ஒன்ன விலைக்கு வாங்கியிருக்காரு. ஏற்கனவே Ravi Mohan, ஆர்த்தி 2 பேருமே விவாகரத்து கேட்டு இந்த நீதிமன்றத்துல பிரச்சனை இருக்கும் பொழுது HDFC வங்கி கிட்ட பெற்ற கடன் தொகையை திரும்ப செலுத்தாம இருக்கிறதுனால 10 மாதங்களா தவணை கட்டாம ஏமாற்றி வர்றாங்கன்னு சொல்லப்படுது. இதன் காரணமா வங்கி கிட்ட இருந்து பெற்ற கடன் தொகையை செலுத்தக்கூடிய நிலையில வங்கி அவருடைய வீட்டை ஜப்தி செய்ய போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நோட்டீஸை வாங்க மறுத்த Ravi Mohan வங்கியில இருந்து பெற்றுக்கொள்றதா பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவருடைய ஏறுமுகம் ஏன் இப்படி மாறுச்சு? அவரோட பர்சனல் லைஃப் தான் இதுக்கெல்லாம் காரணமா? உங்களுடைய கருத்துக்களை நீங்க தாராளமா பதிவிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் சேனல்ல போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும். நன்றி.